ஹலோ வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி ஒரு கம்மாய்க்கு மீன் பிடிக்க போயிட்டுருக்கோம். மறக்காமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா எங்கேயும் எந்த கம்மாயிலும் இந்த மாதிரி மீன் பார்த்துருக்க மாட்டீங்க. ஒரு வழியாக இப்போ கம்மா கரைக்கு வந்தாச்சு. கார் இப்போ கம்மாய்க்கு தான் போயிட்டுருக்கு. கம்மா லொக்கேஷன் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் பார்த்து பிடிச்சிக்கோங்க. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளுக்கு போய் பிடிச்சிக்கோங்க. இல்லாட்டினா மீன் வந்து சாகிற கண்டிஷனில் இருக்குது. எல்லாமே தண்ணி கம்மியாக தான் இருக்குது கம்மாய்களில். அதனால் கொஞ்சம் சீக்கிரம் போய் பிடிச்சிங்கன்னா நீங்கள் மீன் பிடிக்கலாம். தேவையான அளவு பிடிச்சிக்கலாம். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு அப்டேட்டாக வந்துக்கிட்டு இருக்கோம்.
செத்ததை விட எவ்வளவு மிதக்குது பாத்தியா?
ம் ஏதாச்சும் என்ன ஏதாச்சும் பேசுறியா?
ஏய், என்னத்தையா பேச போகிற? டீசல் காசு போட்டு சொல்லி அதான்டா.
காருக்கு டீசல் போட்டு வந்திருக்கிறேன். டீசலுக்காச்சும் மீன் அடிப்பான்னு பார்ப்போம் ஃபஸ்ட்டு, அப்புறம் வீடியோ போடுவோம்.
நூற்றம்பது கிலோ இருக்கும்.
கார் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அப்படியே ஒரு ஒரு டன்னாச்சும் மீன் பிடிச்சி காரில் கொண்டு வரணும்டா.
அவளை கொண்டு என்ன ஊருக்கு பரிமாறணுமா? நம்ம
மீன் ஊறுகாய் போடுவோம், புது ரெசிபி ரெடி பண்ணி.
லேச பாரியா
இங்கெல்லாம் வெறும் பன்னி தான் தெரிஞ்சு. அன்றைக்கெல்லாம் வந்து பார்க்கும்போது காட்டு பன்னி தான் தெரிஞ்சு.
காட்டு பண்ணி
கல்யாணம்.
டா ஏறா ஓடி போச்சுடா காட்டுனா.
டேங்க் கிளியர்னா
டேய் மசரை தான்டா,
டேங்க் டேங்க் கிளியர்னா
ஏ ட்ரெஸ்ஸை கலட்டுறா அருண். அருண்
இந்த தாண்டா டேங்க்ல இருந்தா கடை செத்து கிடக்கு வேற.
மசரை தான்டா. அதெல்லாம்
ஆ, இதான் டேங்க் கிளீனர்.
அருண் அதை கலட்டுறா.
இந்த அது ஓய், நான் கழட்டிட்டேன், அவ்வளோதான்.
மீன் தான் அங்கிட்டு இருக்கு,
ஏ பார்த்து இறங்கி வா. அங்கே தான் இருக்கும் பாரு பாதை.
இங்கே இருக்கா.
இங்கே இருக்கு, இங்கே இருக்காரு.
இங்க இருக்கு, இங்க இருக்கு.
அரிடா, நீ கீழே தூக்காதடா, தூக்கி போடு.
இந்தா சூப்பர்.
இந்தாங்க, இந்தாங்க.
இழுறா, இழுத்துருவாடா.
அட இந்தாங்க, இழுக்கலாம் முடியல.
இழுக்கலாம் முடியல.
ஏய் என்னடா திங்கிற மீன் இல்லடா.
ம் விடுங்க.
ஏ அஞ்சு தூர பிடிச்சிருக்கேன்,
ஏய் இங்க வாடா. டேய் தூர புரியா.
வாடா டே அருணே.
முள்ளு மயிறு புடுங்குது.
கொண்டு வாடா.
இந்த அர்ஜுனா, ஏய் நீ பிடிச்சதெல்லாம் சரியான கூட பாரு. நான் கட்டி பிடிச்சி இந்த அர்ஜுனா
அதுதான் பை வாங்கடா, நீ உங்களை டிக்கியை திறங்கடாட்டான்ட்டு. இந்த அங்கே வருதுடா மீன்.
வாடா மீனோட.
அது நூறு கிலோ பிடிச்சாச்சு. அதில்
இந்த அர்ஜுனா, இந்த அர்ஜுனா. இது இல்லடா, இதெல்லாம் இல்லடா.
புடிங்கடா. டேய் வலையை எடுத்து ஒரு ரெண்டு ரெண்டு எழுதினா முடிஞ்சுடா.
இப்ப வலைய கொண்டு வர சொல்லு, இப்ப வலைய கொண்டு வா.
டேய் ஆனந்த், டேய் ஆனந்து, வலையை எடுத்துடா.
ஏய் இப்ப வலைய கொண்டு வாடா.
ஏ அங்கெல்லாம் இருக்காதே.
சொல்லிக்கிட்டு அவன் ஏன்டா
டேய் அங்கெல்லாம் இருக்காது, இங்கே வந்து ஒட்டில் வந்து வரீங்கடா.
இரு, நாங்கள் இழுத்துக்கிறோம் வேலை. இங்கே
செத்து விரைச்சு போச்சு.
மழை பாதி உள்ளடக்கு பாதி உள்ளடக்கு.
ஒரு அரி அரிச்சிட்டு கிளம்புவோம். ஒரு ப முப்பது கிலோ மாட்டும் ஒரு அரிப்புக்கு. அரியா
போடா, அங்கே போய் அளப்ப, அங்கே போய் அ அளப்படா மீன்.
எத்தனை தண்டி நாடுறான். அங்கிட்டு ஒருத்தன் வரணும்ல, நீ வார ஓட்டுவாங்க.
இங்கே வர்றா போதும் மீனை.
அது அந்த ஓரத்துக்கு போடா.
இந்த ஒட்டு அந்த ஒட்டில் வாடா.
இந்த போதுடா, டேய், எப்படிடா மீன்டா.
இங்கே வர்றா ஒரு மண்டை மீன் மண்டையா போகிறா எத்த தண்டின்னு.
வேமா வாயா நீங்க.
ஏய் இல்லை வர மீன்.
இந்த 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 ஒட்டாரியா?
இந்த வாரம் அங்கிட்டு போய் அங்கிட்டு போடா.
அரியா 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 பிடிச்சி தூக்கி போகிறான் எல்லாத்தையும். அவ்வளோதான்டா டேய், காருக்கு கொண்டு வாடா எல்லாத்தையும்.
ஏய் அந்த ஒன்று பெருசு கிடக்கு பாரு, அரவிந்த் காளிக்கிட்ட பெருசு பாரு. டேய் அந்த ஒரு பெருசு.
ஓ
அவ்வளவா மாட்டல.
ஏய் வலை பிஞ்சு போயிடாமாடா. தூ தூரில் தூக்குடா.
ஏய் வர மீன்.
ஏய் தூர பிடிச்சி தூக்குடா.
ஆனால் முள்ளு இல்லை.
ஆ நீ இதில் இருக்க, நான் அங்கிட்டு இருப்பேன், அங்கிட்டு தான் முள்ளு. டேய் அதை அதை பிடிக்கிறானா வலையில பிடிச்சா பிடிச்சி புரியா?
தூக்கட்டுமா?
ஆ
என்னடா அது?
வலை மட்டும் பிய்யாமல் இருக்கணும். தூக்குடா.
கத்துதுடா மீனுடா. ஏ போமே, ஏ வாயா.
வீட்டுக்கு போமா.
ஆமாம் போமே.
இதுக்கு போயிட்டு ரெண்டு மணி நேரமாக கார் ஓட்டிடுறான்.
வரா மீன் இருக்காங்க.
ஏ பைய பிடிங்க. ஏ நான் போய் விரா போய் பார்க்குறேன்.
ஏ இந்த புரியா இந்த இந்த பையில பிறக்கி போகிறா.
பைய ஃபஸ்ட்டு பறவை போடுங்க அவனை. இந்த போய் பைய எப்படி?
ஏன் அதை அப்படி போட்டு வந்துட்டீங்க?
யாரு
சின்ன மீன்லாம் எடுத்து உள்ள விட்டுருங்க ரிட்டர்னு.
வலைக்கில வச்சு பிறக்கி போகிறா.
ஏ சின்ன மீன்லாம் உள்ள விட்டுருங்க.
ஒன் பெருசு மட்டுமா?
ஏய் பெருசெல்லாம் கொண்டு போவேன்.
சத சதன் இருக்குடா.
ம்
இந்த
என்னடா அது? டே ஓ ஓ அவசரத்துக்கு பிடிச்சிட்டு வர்றேன்.
ஏ அப்படியே ஏறா, ஏரியா ஏரியா.
அது பிடிச்சா எடுத்தாச்சு எடுத்தாச்சு. ஏய் அவனை கொட்டினீங்கன்னா வேகமாக இங்கே பழத்துக்கு தான் வரும் மீன். ஒன்று ஒன்றா பிறக்கி போட்டு பைய வச்சு.
ஏய் இங்கே வாடா, டக்குனுக்கு வா, பிறகு போ. ஆளுக்கு ஒன்று கொண்டாடுறாங்கப்பா.
மீன் ஆசை விட்டு போச்சாடா.
விட்றா, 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 நான் பிடிச்சி பிடிச்சி போடுறேன்.
மீன் ஆசை விட்டு போச்சாடா.
ஏய் சின்ன
டேய் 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 புரியா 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 புரியா.
சின்ன போயிட்டு சின்ன போயிட்டு.
டேய்
அடா போய் அது சின்னதாடா.
புறா புறா
அதுதான்
பிடிச்சி போகிற எல்லாமே. டேய்
விட்றா.
பிடிச்சி போடுறா.
ஏய் செத்து போன மாதிரி இருக்கு.
சின்னம்லாம் அது போடுறா போடுறா
உசுறு தான்டா,
ஏய் செத்து போச்சு,
உசுறு தாண்டா. அட உசுறு தாண்டா போடுறா.
அல்ல தூக்கி போடுறா பாரு.
செத்து போச்சு,
உசுரா போயிருச்சுடா. ஏன்டா டேய்
முன்றா மட்டும் உள்ள ஓடுங்கடா.
போச்சு.
ஏ ஏ உசுருடா.
இதெல்லாம் வேணாம், இது வேணாம்.
ஏன் ஏய் போடுறா, அதான்டா நல்லா இருக்கேன். என் இதுக்கே பை ஃபுல்லாகிடுச்சுடா. அதுக்கு நாலு பை வாங்கடான்னு. டிக்கி
இருங்கடா, ஒன்று அடுத்த அடுத்த நான் தூக்கி போடுங்கடா வாயில போடுங்க.
டிக்கிலோனே கொட்டி விட்டுவாங்கடா.
டிக்கி தான் திறக்கிறதால டிக்கியை கொட்டி விட்டுடலாம்.
எப்படி தூக்கிட்டு போக போறீங்க?
இதுக்குள்ள மீன் பெருசாக இல்லை.
ம்
வாடா நீ போய் பெரிய மீன் அடிக்கும்.
என்னடா வந்து ஒரு இழுப்புக்கே பைய புள்ளாயிருச்சு. கிளம்பலாமா?
ஆமா, அப்புறம் என்ன?
என்னப்பா மீனாசை போதுமா? புரியா அதான் போ அதான் புரியா அதை புரியா ஃபஸ்ட்டு. என்னடா
பெருசுதான்டா, காளிக்கிட்ட இருக்கேன் பெருசுதான்டா. அதான்டா அதான்டா.
இதுக்குள்ள நிற்கிதார முரட்டு மீனா.
முட்டிச்சுனா தட்டி
ஆளை தூக்காம வந்து சரி இந்தா நிற்கிதார முரட்டு மீனா.
ஆளை தூக்குற அளவுக்குலாம் மீன் இல்லை.
இந்த வாரம் கரெக்டாக. ஏய் இந்த வாரம் அருண், இந்த வாரம் அவரு. டேய் டேய் தூக்க முடியாது வாங்க சொல்லிட்டேன்.
கொண்டு வந்து கொண்டு வந்து காருக்கு சேர்த்துட்டோம்னா அதை கொண்டு போயிடலாம். ஆ
தனியாக டிக்கி திறக்க மாட்டேது, நீ வேற ஏன்டா வீட்டில் எல்லாம் வைக்க முடியாதுயா.
சீட்டு கீழே தான் போடணும்.
யாரு அவர் போட்டிருக்கத ஒன்று
என்னடா என்னடா இதெல்லாம் மிஷின் வச்சு வெட்டுறதா எப்படிடா வெட்டுவிய? என்னடா ஓ அளவுக்கு இருக்கு?
ஏய் தண்ணிக்குள்ள வச்சு ஷீல்டு போட வேணாமா?
அண்ணன் செத்துட்டாடா விட்டுட்டாடா.
என்னடா அது ஓ அவசரத்துக்கு. சரி பையில போடு. பை எங்கே இருக்கு? பை.
இங்கே தான் தூக்க மாட்டாங்க. ஏன் அந்த பயலை கூப்பிட்டு அழைச்சிட்டு வர சொல்லு.
டேய் போதும்டா, டேய் கிளம்பலாம்டா.
ஆஹா, பெரிய மீன் ரெண்டு விட்டுருவோம்.
ஏய்
என்னடா அது ஓ அவசரத்துக்கு இருக்கு மீன்?
ரொம்ப பெருசுண்ணே ரெண்டுமே. அக்கா அவங்க
ம் மிஷின் வச்சு வெட்டியில ஏதோ வெட்டியில என்னன்னு போகிறோம்.
பேசி பக்கெட் வச்சு சுரண்டனேன். ஐயோ வைக்கலாம், காரில் இடம் இருக்கு, பேச இருக்கு, காதுக்குள்ள வச்சுக்கலாம்.
சரி அதை பாரு.
அதை கொண்டு போய் மிஷின் வச்சு வெட்டுங்க. சேச்சி பக்கெட் இருக்குல்ல, ஏண்டா
ஏய் இங்கே பாரு மீன். இந்த போட்டோ மட்டும் எனக்கு அனுப்பிச்சுடியா.
என் மேலில் மட்டும் போட்டுறாதீங்க, அப்புறம் எப்படி வேணால் தூக்கி போடுங்க. டேய் இதெல்லாம் நேரம் கொடுங்க, பிடிச்சி உள்ளே தூக்கி போடுறியா அவரு.
என்னடா வந்துச்சு? ஆமா விளையாட்டு பிடிக்கிறேன். இந்த ஆறு கிடக்கா. டேய் நீ பிடிச்ச அந்த ரெண்டு சைஸ் இந்த கிடக்கா. டேய் இந்த ஆறு இங்கே நான் கணக்கை போடுவேன்.
டேய் டேய் கிளம்பலாண்ணா வீட்டுக்கு, டைம் ஆயிடுச்சுடா.
அந்த
காரை கொண்டு போய் சேர்க்கணும் வேறு.
காரில் போய் அங்கே அதிகாரி கொண்டு கொடுக்க ஆரம்பிச்சோம்னா அடிக்க முடியாது காருக்கு. ஆமாம் இல்லை அந்த அந்த கரையில் இந்த இருக்கா ஆள்.
நாங்கள் வந்து இப்போ பத்து நிமிஷம் தானே கிளம்ப போகிறோம். நாங்களேருந்து வந்தோம்னா.
நீங்கள் எத்தனை அடிச்சு வராங்க?
இது ஐம்பது. இந்த வாரம்
ஜிலேபி அஞ்சா வர்றா, எத்த தண்டி மட்டன் வர்றா.
வீட்டிலையும் கொண்டு போய் கொடுப்போம். எங்கே போகிறாங்க உண்டாங்க.
பிடிச்சிட்டியாடா? ஓடிச்சா.
அது என்னைய தள்ளி விட்டு போயிருந்தா.
இந்த வாரம் அதே மாதிரி மண்டை.
அந்த அந்த நிற்கிது வர அந்த மண்டை. நான் இங்கே நிற்கிது வர
ஏ
பாரு. சொல்கிறேன், வந்து கால் மணி நேரம் தான் ஆச்சு. வந்த ரெண்டு பையன் ஃபுல்லாகி போச்சு. அதான் வாங்கடா வீட்டுக்கு போனால் வரமாட்டேங்கிறானுங்க.
இந்தாத தூக்கி பாரு தனிக்கல.
டேய்
சரி கொண்டு வாடா.
அதை நீ ஃபஸ்ட்டு தூக்கு.
தூக்கு, பார்த்து தூக்கு.
அங்கிட்டு விட்டுட்டேன். புரியா புரியா செத்துருச்சு மீன்.
மீன்லாம் செத்துருச்சு.
புரியா அங்கிட்டு.
தூக்குடா, ஒரு ஆளை தூக்கார விட்டீங்களா அவ்வளோ தூரம்? இப்போ மூணு பேர் தூக்குறதுக்கு இது இதாடுறீங்க.
கீழே இறங்குவோமா?
உள்ளே தள்ளி விடுங்க.
பூரா ரத்தம்டா.
அப்புறம் சின்ன மசரையாக பிடிக்கணும். நீங்கள் இல்லை பெருசு பெருசாக, எனக்கு பெருசு வேணும்னு
டோர் லாக் ஆகுதுன்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லைங்கடா.
உள்ளே போட்டு லாக் பண்ணுறா காரை.
லாக் பண்ணு.